இந்த தேர்தல் இந்த நாட்டை காப்பதற்கு நாட்டு மக்களை காப்பதற்கு ஜனநாயகத்தை காப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நடத்துகிற ஒரு யுத்தம் தான் இந்த தேர்தல் இது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல இது இந்திய நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான சங்க பரிவாரங்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு மாபெரும் விடுதலை போர் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தொடக்க புள்ளி வைத்தவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் அவர்கள் என்பதை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அகில இந்திய அளவிலே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஓரணியில் திரட்டி இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்கிய பெருமைக்குரிய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக அவர் மேற்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களை எல்லாம் ஓர் அணிகளே கொண்டு வர முடிந்தது உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அகிலேஷ் யாதவ் பீகாரை சார்ந்த தேஜஸ்வி யாதவ் மகாராஷ்டிராவை சார்ந்த உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் எல்லாம் இந்த அணிகளே இன்றைக்கு இணைந்து நிற்பதற்கு காரணம் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும் ஆனால் இந்த தேர்தலில் நாம் அதிமுகவை ஒரு எதிரியாக பார்க்கவில்லை அரசியல் எதிரியாகவோ கொள்கை எதிரியாகவோ தேர்தல் எதிரியாகவோ நம் முன்னால் இன்றைக்கு அதிமுக தென்படவில்லை மாறாக அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவை வீர்த்தியாக வேண்டும் அவர்கள் பத்தாண்டு காலம் ஆட்சியில் வந்திருக்கிறார்கள் பத்தாண்டு காலத்தில் இந்த நாடு வளர்ச்சி அடைந்ததா என்றால் இல்லை வேறு யார் அடைந்தார்கள் என்றால் மோடியின் அமித்ஷாவின் அம்பானி என்பவரும் தான் உலக பணக்காரர்களின் வரிசையில நாலாவது இடத்திலே வந்திருப்பவர் அதானி பத்து இடங்களுக்கு ஒரு இடத்தை பிடித்திருப்பவர் அம்பானி இந்த இரண்டு பேரும் தான் மற்ற கார்பரேட் நிறுவனங்களும் தான் இந்த மோடி அமித்ஷா கூட்டாடி ஆட்சியில வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் இது உலக அறிந்த செய்தி ஊரறிந்த செய்தி ஆகவே அவர்கள் ஆட்சி நடத்துவது சாதாரண மக்களுக்காக அல்ல எளிய மக்களுக்காக அல்ல சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பு செய்து கொள்ளையடிக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் சுரண்ட செய்கிற ஒரு ஆட்சியாகத்தான் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்திருக்கிறது அது மட்டுமில்லாமல் நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநகர வைத்திர முடிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அருளும் பலரும் அருந்தாடுபட்டு ஏறத்தாழ மூன்றாண்டு காலம் உழைத்து உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் இருக்கிறதே அந்த சட்டத்தை பொருட்படுத்தாத ஆட்சி மோடி ஆட்சி அதை நீர்த்து போக செய்கிற ஆட்சி மோடி ஆட்சி அதை தூக்கி எறிவதற்கு துடிக்கிற ஆட்சி மோடி ஆட்சி ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய ஜனநாயக விடுமையங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காகவும் ஒட்டுமொத்தத்திலே இந்த தேசத்தை அதானி அம்பானி போன்ற கொள்ளை கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் தான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பெருமயற்சி எடுத்துக்கொண்டு நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொண்டு வருகிறார் அவர் பாஜகவோடு இணங்கி போனால் பாஜகவோடு நட்பு பாராட்டினால் பாஜகவோடு ஓமாடினால் நாங்கள் காங்கிரஸோடு நட்பு வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அண்ணன் பொன்முடி போன்றவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்காங்க சட்டப்பூர்வமாக போராடி அண்ணன் பொன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சராக வந்திருக்கிறார் அவர் வெளிப்படையாக ஆர் எஸ் எஸ் ரவி என்கிற ஆர் என் ரவியை மேடையிலே அவருடைய போக்கை கண்டித்தார் என்பதுதான் ஒரே காரணம் பிரதமர் மோடி இங்கே வருகிற போது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொன்முடி அவர்கள் அவரோடு என்று திட்டமிட்டு சதி செய்து எல்லா நிறுவனங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவரை பதவியில் இருந்து தூக்கி எல்லா வேலைகளையும் செய்தது ஆர் எஸ் கும்பல் தான் ஆர் என் ரவி கும்பல் தான் இந்த நெருக்கடிகளை எல்லாம் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் எதிர்கொள்ள வேண்டும் இன்றைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைப்பட்டு கடக்கலாம் அவருக்கு பிணை கிடைக்கவில்லை ஏன் இந்த நெருக்கடியை அவர் கந்திக்க வேண்டும் எதற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே தூக்கி போட்டிருக்கிறார்கள் எதிர்க்கிறோம் என்பதுதான் காங்கிரசோடு நிற்கிறோம் என்பதுதான் இந்த நெருக்கடிகளை எல்லாம் தெரிந்துதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உங்கள் ஆட்சியை தூக்கி அறிவது மட்டும்தான் எங்கள் நோக்கம் எங்களுக்கு தருகிற நெருக்கடி எங்களுக்கு பிரச்சனை இல்லை நாங்கள் சட்டப்பூர்வமாக நேர்மையாக வாதாடி மீண்டும் அமைச்சர் பொறுப்பேற்றுவோம் என்று சாதித்து காட்டியிருக்கிறார் அமைச்சர் அவர்களும் அவருடைய அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்த பிறகும் தீர்ப்பை ரத்து செய்த பிறகும் உடனடியாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக முடிகிறது அதே போல அவர் அமைச்சராக வேண்டும் என்பதும் இயல்பாக நடக்க வேண்டியது ஆனால் ஆலோ முடியாது என்கிறார் பட்டவர்த்தனமாக மறுக்கிறார் உடனே உச்ச நீதிமன்றத்திற்கு போனார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்றம் ஆர் என் ரவியை கூப்பிட்டு செவிலி மாதம் போல் கொடுத்து அவருடைய முகத்தில் காலி போது போல் பேசி தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அப்படித்தான் இந்த தீர்ப்பு இருக்கிறது நீ எப்படி எல்லாம் செயல்படுகிறாய் என்று உச்ச நீதிமன்றமே கேட்கிறது அதன் பிறகு அவரே தன் தவறை உணர்ந்து வேறு வழி இல்லை ராஜ்பவனுக்கு வாருங்க உங்களுக்கு மந்திரி மகுட ேன் என்று அதன் பிறகுதான் பதவியேற்பை அவர் நடத்தினார் இந்த போராட்டத்தை அண்ணன் தளபதி அவர்கள் நடத்துவதற்கு என்ன காரணம் என்றால் பிஜேபியோடு அவர் இணங்கி போகவில்லை என்பதுதான் காங்கிரஸோடு அவர் உறவாடுகிறார் என்பதுதான் பிஜேபியை ஆர் எஸ் எஸ் ஐ கடுமையாக விமர்சிக்கிற விடுதலை சிறுத்தைகளையும் முன்வைத்திருக்கிறார் என்பதுதான் இந்த கோடி கும்பலின் புத்தி எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் பிஜேபி கூட்டணியில இருக்கிற சிடிவி ஜனகருக்கு உடனே குக்கர் சின்னம் விண்ணப்பம் செய்த மூன்று மணி நேரத்தில் பிஜேபியோடு இருக்கிற அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு மறந்தே போன சின்னம் சைக்கிள் சின்னம் அந்த சின்னம் உடனே வழங்கப்பட்டு விட்டது உடனே வழங்கப்பட்டு விட்டது ஆனால் எதிரணியில் இருப்பதனால் மதிமுகவுக்கும் சின்னம் இல்லை விசிகாவுக்கும் சின்னம் இல்லை என்று மதில் நொண்டி நொண்டிச்சாட்டி சொல்லுகிறார்கள் ஆனால் நம்முடைய சின்னம் பானை சின்னம் தான் உள்ளே நுழைந்து காவந்து விடலாம் என்று கணக்கு போட்டுத்தான் நம்முடைய காமெடி அரசியல் காமெடி வடிவேலு அண்ணாமலை அவர் அரசியல் காமெடியன் அவர் நாற்பது மேலையும் கொழுந்தோரு வண்ணமும் திமுகவுக்கு எதிராக திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருப்பான் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்னைக்கு திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிகுந்த உறுப்பாட்டோடு களத்தில் தான் அண்ணன் கருத்தை விடுதலை சிறுத்தைகள் பிடித்து நிற்கிறோம் என்றால் ஒரு பெரிய ஆபத்து விலைவாசி உயரும் என்பது ஒரு புறம் பெட்ரோல் டீசல் விலை உயரும் என்பது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காது என்பது ஒரு புறம் பொருளாதார வீழ்ச்சி என்பது ஒரு புறம் பணத்தின் மதிப்பு உலக அரங்கிலே சரியும் என்பது ஒரு புறம் சாதி சண்டைகள் நடக்கும் மத சண்டைகள் நடக்கும் என்பது ஒரு புறம் அதை விட மிக முக்கியமான ஆபத்து அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து இவர்கள் ஆட்சியில் இருப்பது ஆபத்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அந்த ஒற்றை தான் இவ்வளவு கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியிலே அண்ணன் சரவதி அவர்கள் இந்த பத்துக் கட்சி கூட்டணியை மெகா கூட்டணியை கட்டி காப்பாற்றி வருகிறான் விடுதலை சிறுத்தைகளுக்கு மீண்டும் இரண்டு தொகுதிகளை வழங்கி காங்கிரசுக்கு போன முறை பத்து கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு போன முறை இந்த முறையும் காங்கிரசுக்கு பத்து கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு அதே போல விடுதலை சிறுத்தைகளுக்கும் போன முறை இரண்டு இந்த முறையும் இரண்டு என்று அந்த கடந்த தேர்தலில் என்ன பார்க்கலாவோ அதை அப்படியே பின்பற்றி இன்றைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார் நமக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் கூட்டணியாகவே இல்லை அதிமுகவோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை பாஜக போய் பாமக

அவர்கள் சிதறிகளக்கிறார்கள் நாம் ஒத்துமையாக இருக்கிறோம் நம்முடைய கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும் ரவிக்குமார் அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் வித்தியாசத்தை வெற்றி பெற வேண்டும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் ஊருக்குள்ளே வந்து ஆசை காட்டுவார்கள் விலை பேசுவார்கள் அதற்கெல்லாம் ஒருபோதும் இறையாக மாட்டோம் சிறுத்தைகளை விலைக்கு வாங்க எந்த சக்தி இந்த மண்ணில் பிறக்கவில்லை சாதாரணமாக நம்மை யாரும் விட முடியாது என்கிற அளவில் நீங்கள் பிடிப்போடு இருக்க வேண்டும் உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும் நான் பேசுவது பேட்டை நான் பேசுவது விழுப்புரம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த வேண்டுகோளை விடுகிறேன் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம் என்கிற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகளின் அளவுக்கு இந்த இருபது நாட்கள் ரம்ஜா நோன்பிலே முஸ்லிம்கள் தவம் இருப்பதை போல கிறிஸ்தவர்கள் விரதம் இருப்பதைப் போல என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரையில் நீங்கள் விரதம் இருந்து இந்த வேலைகளை செய்ய வேண்டும் அந்த அளவுக்கு பிடிப்போடு இருக்க வேண்டும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் உறங்கினாலும் போதும் உறக்கத்தை தொலைத்து உழைக்க வேண்டும் இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் தான் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றால்தான் பாஜக ஆட்சியை டெல்லியிலே தூக்கி எறிய முடியும் அதற்குரிய வியூகத்தை வகுக்கிற வல்லமை பெற்ற தலைவராகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கிறார் அவருக்கு உத்த துணையாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த தொகுதியின் வேட்பாளராக மறுபடியும் கடன் காணும் நமது கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கு வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த தேர்தல் இந்த நாட்டை காப்பதற்கு நாட்டு மக்களை காப்பதற்கு ஜனநாயகத்தை காப்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வலுத்தறித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நடத்துகிற ஒரு யுத்தம் தான் இந்த தேர்தல் இது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல இது இந்திய நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான சங்க பரிவாரங்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு மாபெரும் விடுதலை போர் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தொடக்க புள்ளி வைத்தவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அகில இந்திய அளவிலே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஓரணியில் திரட்டி இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்கிய பெருமைக்குரிய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஐந்தாண்டு காலமாக அவர் மேற்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களை எல்லாம் ஓரணியிலே கொண்டு வர முடிந்தது உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அகிலேஷ் யாதவ் பீகாரை சார்ந்த தேஜஸ்வி யாதவ் மகாராஷ்டிராவை சார்ந்த உத்தவ் தாக்கரே சொல்றவன் எல்லாம் இணைந்து நிற்பதற்கு காரணம் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த வரையில அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும் ஆனால் இந்த தேர்தலில் நாம் அதிமுகவை ஒரு எதிரியாக பார்க்கவில்லை அரசியல் எதிரியாகவோ கொள்கை எதிரியாகவோ தேர்தல் எதிரியாகவோ நம் முன்னால் இன்றைக்கு அதிமுக மாறாக அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவை வீர்த்தியாக வேண்டும் அவர்கள் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள் பத்தாண்டு காலத்தில் இந்த நாடு வளர்ச்சியடைந்ததா என்றால் இல்லை வேறு யார் வளர்ச்சியடைந்தார்கள் என்றால் மோடியின் அமித்ஷாவின் கூட்டாளி அதானி என்பவரும் அம்பானி என்பவரும் தான் உலக பணக்காரர்களின் வரிசையில் நாலாவது இடத்திலே வந்திருப்பவர் அதானி ஒரு பிடித்திருப்பவர் அம்பானி இந்த இரண்டு பேரும் தான் மற்ற கார்பரேட் நிறுவனங்களும் தான் இந்த மோடி அமித்ஷா கூட்டாளி ஆட்சியில வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள் இது உலகறிந்த செய்தி ஊரறிந்த செய்தி ஆகவே அவர்கள் ஆட்சி நடத்துவது சாதாரண மக்களுக்காக அல்ல எளிய மக்களுக்காக அல்ல சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை ஜிஎஸ்டி வரி விதிப்பு செய்து கொள்ளையடிக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் சுரண்டல் செய்கிற ஒரு ஆட்சியாகத்தான் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்திருக்கிறது அது இல்லாமல் நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை தகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அருளும் பலரும் அருந்தாடுபட்டு ஏறத்தாழ மூன்றாண்டு காலம் உழைத்து உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் இருக்கிறது அந்த சட்டத்தை பொருட்படுத்தாத ஆட்சி மோடி ஆட்சி அதை நீர்த்து போக செய்கிற ஆட்சி மோடி ஆட்சி அதை தூக்கி எறிவதற்கு துடிக்கிற ஆட்சி மோடி ஆட்சி ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய ஜனநாயக விழுமியங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காகவும் ஒட்டுமொத்திலே இந்த தேசத்தை அதானி அம்பானி போன்ற கொள்ளை கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் தான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பெருமயற்சி எடுத்துக்கொண்டு நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொண்டு வருகிறார் அவர் பாஜகவோடு இணங்கி போனால் பாஜகவோடு நட்பு பாராட்டினால் பாஜகவோடு உறவாடினால் நாங்கள் காங்கிரசோடு நட்பு வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அண்ணன் பொன்முடி போன்றவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்பட்டிருக்கான் இன்றைக்கு சட்டப்பூர்வமாக போராடி அண்ணன் பொன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சராக வந்திருக்கிறார் அவர் வெளிப்படையாக ஆர் எஸ் ரவி என்கிற ஆர் ரவியை மேடையில் அவருடைய போக்கை கண்டித்தார் என்பதுதான் ஒரே காரணம் பிரதமர் மோடி இங்கே வருகிற போது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் பொன்முடி அவர்கள் அவரோடு மேடையில் இருக்கக்கூடாது என்று திட்டமிட்டு சதி செய்து எல்லா நிறுவனங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவரை பதவியில் இருந்து தூக்கி எல்லா வேலைகளையும் செய்தது கும்பல் தான் ஆர் என் ரவி கும்பல் தான் இந்த நெருக்கடிகளை எல்லாம் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் எதிர்கொள்ள வேண்டும் இன்றைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைப்பட்டு கடக்கலாம் அவருக்கு பிணை கிடைக்கவில்லை ஏன் இந்த நெருக்கடியை அவர் கந்திக்க வேண்டும் எதற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே தூக்கி போட்டிருக்கிறார்கள் எதற்காக ஹேமந்த் சோரன் அவர்களை உள்ளே தூக்கி இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் காரணம் நாம் அவர்களை எதிர்க்கிறோம் என்பதுதான் காங்கிரஸோடு நிற்கிறோம் என்பதுதான் இந்த நெருக்கடிகளை எல்லாம் தெரிந்துதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உங்கள் ஆட்சியை தூக்கி மட்டும்தான் எங்கள் நோக்கம் எங்களுக்கு தருகிற நெருக்கடி எங்களுக்கு பிரச்சனை இல்லை நாங்கள் சட்டப்பூர்வமாக நேர்மையாக வாதாடி மீண்டும் அமைச்சர் பொறுப்பை பெறுவோம் என்று சாதித்து காட்டியிருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அவருடைய அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்த பிறகும் தீர்ப்பை ரத்து செய்ய பிறகும் அவர் சட்டமன்ற உறுப்பினராக முடிகிறது அதே போல அவர் அமைச்சராக வேண்டும் என்பதும் இயல்பாக நடக்க வேண்டியது ஆனால் ஆர் முடியாது என்றார் பட்டவர்த்தனமாக மறுக்கிறார் உடனே உச்ச நீதிமன்றத்திற்கு போனார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்றம் ஆர் என் ரவியை கூப்பிட்டு செவிலி நாடு அறை கொடுப்பது போர் கொடுத்து முகத்தில் போது போல் பேசி தீர்ப்பளித்திருக்கிறார்கள் தீர்ப்பை இருக்கிறது நீ எப்படி இப்படி எல்லாம் செயல்படுகிறாய் என்று உச்ச நீதிமன்றத்தை உணர்ந்து வேறு வழி இல்லை ராஜ்பவனுக்கு வாருங்க உங்களுக்கு மந்திரி மகுட சூட்டுகிறேன் என்று அதன் பிறகுதான் பதவியேற்பை அவர் நடத்தினார் இந்த போராட்டத்தை அண்ணன் தளபதி அவர்கள் நடத்துவதற்கு என்ன காரணம் என்றால் பிஜேபியோடு அவர் இணங்கி போகவில்லை என்பதுதான் அவர் உறவாடுகிறார் என்பதுதான் கடுமையாக விமர்சிக்கிற விடுதலை சிறுத்தைகளையும் இந்த போடி கும்பலின் புத்தி எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் பிஜேபி கூட்டணியிலே இருக்கிற உடனே குக்கள் சின்னம் விண்ணப்பம் செய்த மூன்று மணி நேரத்தில் பிஜேபியோடு இருக்கிற அவர்களுக்கு மறந்தே போன சின்னம் சைக்கிள் சின்னம் அந்த சின்னம் உடனே வழங்கப்பட்டு விட்டது உடனே வழங்கப்பட்டு விட்டது ஆனால் எதிரணியில் இருப்பதனால் மதிமுகவுக்கும் சின்னம் இல்லை சின்னமில்லை சின்னம் இல்லை என்று மறு அளிக்கிறார்கள் நொண்டி சாத்தி சொல்லுகிறார்கள் ஆனால் நம்முடைய சின்னம் தானை சின்னம் தான் எந்த குழப்பமும் இல்லை கடைசி நேரத்தில் சின்னம் மாறும் என்று யாரும் கருத வேண்டாம் எவ்வளவு வெளிப்படையாக பிஜேபியை எதிர்க்கிறவர்களை ஓரம் கட்டுகிற முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டிலே கலைஞர் இல்லை ஜெயலலிதா இல்லை இதை பயன்படுத்தி எப்படியாவது நான் உள்ளே நுழைந்து காலூன்றி விடலாம் என்று கணக்கு போட்டுத்தான் நம்முடைய காமெடி அரசியல் காமெடி வடிவேலு அண்ணாமலை அவர் அரசியல் காமெடியன் மேலையும் பொழுதோர் வண்ணமும் திமுகவுக்கு எதிராக திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் பொருட்படுத்தாமல் தளபதி அவர்கள் மிகுந்த உறுதிப்பாட்டோடு கருத்திற்கு அதனால் தான் அண்ணன் கருத்தை விடுதலை சிறுத்தைகள் பிடித்து நிற்கிறோம் இந்த ஆட்சி குறுக்கெறியப்படவில்லை என்றால் ஒரு பெரிய ஆபத்து விலைவாசி உயர்வு என்பது ஒரு புறம் பெட்ரோல் டீசல் நிலை உயரும் என்பது ஒரு புறம் வேலை வாய்ப்பு கிடைக்காது என்பது ஒரு புறம் பொருளாதார வீழ்ச்சி என்பது ஒரு புறம் பணத்தின் மதிப்பு உலக அரங்கிலே சரியும் என்பது ஒரு புறம் சாதி சண்டைகள் நடக்கும் சண்டைகள் நடக்கும் என்பது ஒரு புறம் விட மிக முக்கியமான ஆபத்து அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எழுந்து விடுவார்கள் இவர்கள் ஆட்சியில் இருப்பது ஆபத்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியிலே அண்ணன் சரோதி அவர்கள் இந்த பத்து கட்சி கூட்டணியை மெகா கூட்டணியை கட்டி காப்பாற்றி வருகிறார் விடுதலை சிறுத்தைகளுக்கு மீண்டும் இரண்டு தொகுதிகளை வழங்கி காங்கிரசுக்கு போன முறை பத்து கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு போன முறை இந்த முறையும் காங்கிரசுக்கு பத்து கம்யூனிஸ்டுகளுக்கு தலா இரண்டு அதே போல விடுதலை சிறுத்தைகளுக்கும் போன முறை இரண்டு இந்த முறையும் இரண்டு என்று அந்த கடந்த தேர்தலில் என்ன பார்ப்பனாவோ அதை அப்படியே பின்பற்றி இன்றைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார் நமக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் கூட்டணியாகவே இல்லை அதிமுகவோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை பாஜக போய் பாமக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறதே தவிர பாமக பாஜக கூட்டணியில் சேரவில்லை பாஜக அந்த அளவுக்கு இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டம் போய் கையெழுத்து போடுகிறது இதுதான் நிலை அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக இருந்தபோதே போன தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தேதியை தவிர முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது பாமக அதிமுக மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து எதிர்த்தார்கள் தொகுதிகளில் வெற்றி பெற்ற கூட்டணி இப்போது அவர்கள் சிதறி கிடக்கிறார்கள் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் நம்முடைய கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும் ரவிக்குமார் அவர்கள் ஒன்பது லட்சம் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் இந்த முறை மூன்று லட்சம் வித்தியாசத்தை வெற்றிட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே ஊருக்குள்ளே வந்து ஆசை காட்டுவார்கள் விலை பேசுவார்கள் அதற்கெல்லாம் ஒருபோதும் இறையாக மாட்டோம் சிறுத்தைகளை விளைக்கு வாங்க எந்த சக்தியும் இந்த மண்ணில் சுரக்கவில்லை சாதாரணமாக நம்மை யாரும் விட முடியாது என்கிற அளவில் நீங்கள் பிடிப்போடு இருக்க வேண்டும் உறுதி பார்த்தோடு இருக்க வேண்டும் நான் பேசுவது ஒழுங்கு நான் பேசுவது விழுப்புரம் விழுப்புரம் நாடாளுமன்ற இந்த வேண்டுகோளை திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம் என்கிற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் உழைப்பு தான் காரணம் என்கிற அளவுக்கு இந்த இருபது நாட்கள் ரம்ஜான் நோன்பு முஸ்லிம்கள் தவம் இருப்பதை போல கிறிஸ்தவர்கள் விரதம் இருப்பதை போல என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே விரதம் இருந்து தீவிரமாக பணியாற்ற வேண்டும் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் உறங்கினாலும் போதும் உறக்கத்தை தொலைத்து உழைக்க வேண்டும் இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் தான் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றால் தான் பாஜக ஆட்சியை டெல்லியிலே தூக்கி எறிய முடியும் வகுக்கிற வல்லமை பெற்ற தலைவராகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கிறார் அவருக்கு நான் உத்தர துணையாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த தொகுதியின் வேட்பாளராக மறுபடியும் கடன் காணும் நமது கட்சியின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்